போயட்ங்க, ஒரு கவிஞர், கவிஞர் shanmugavel சார். அவரோட கவிதைகள் கேட்டீங்க அப்படின்னா அவரோட இன்ஸ்டாவை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இப்போ அவரோட ஃபியூ வேர்ட்ஸ் நம்ம கேட்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னை பொறுத்தவரை இந்த மேடையை மிக அழகான மேடையாக கருதுகிறேன். ஏனென்றால் இயற்கையும் மேடையும் என்னை பொறுத்தவரை ஒன்றுதான். ஏனென்றால் இயற்கைக்கு முன் அனைவரும் சமம். அதுபோல்தான் இந்த மேடைக்கு முன் அனைவரும் சமம். திறமை இருந்தால் போதும், இங்க வந்துடலாம். நான் வேறொரு கவிதை கற்பனையாக எழுதி கொண்டு வந்தேன். நேர இன்மையால் நான் வேறொரு கவிதையை, சரியான ஒரு கவிதையை இந்த நேரத்தில் ஒருவருக்காக எழுதியிருக்கிறேன். அவங்களுக்காக நான் பரிசாக கொடுக்கிறேன். இந்த நேரத்தில் மதிப்பிற்குரிய திருநங்கை கார்த்திகா அவர்களை மேடையேற்ற ஆசைப்படுகிறேன். உங்களின் பலத்த கரகோஷத்தின் மத்தியில் அவங்க வரணும். இந்த மேடை எவ்வளவு சமமானது என்று பார்த்தீர்களா? மூன்று பாலினங்களும் கலந்த ஒரு அழகான மேடை. இப்படிப்பட்ட மேடையை காண்பது மிக மிக அரிது. ஆமா தானே? இவர்களுக்காக ஒரு அழகிய கவிதை இப்ப ஸ்பாட்ல எழுதுறேன். அதை இவங்களுக்கு முன்னாடியே வாசிச்சாதான் அது அழகா இருக்கும். இதுவரை ஆயிரக்கணக்கில் கவிதைகள் எழுதியிருக்கிறேன். அதில் குறிப்பிடும்படி என் மனதில் என்றும் நிலைத்திருக்கக்கூடிய இரு கவிதைகள். ஒன்று, வீரப்பனார் பற்றி அவர்களின் மகள் முன் வாசித்த கவிதை ஒன்று. மற்றொன்று, இவர்களுக்கு முன்னால் இவர்களுக்காக சாதிக்க துடிக்கும் இவர்களுக்காக வாசிக்க போகும் அடுத்த கவிதை. இந்த இரண்டு கவிதையுமே கண்டிப்பா நான் லைஃப்ல மறக்கவே மாட்டேன். ஸோ அந்த ஒரு கொஞ்சம் ஒரு 10 வரிகள் தான் கேட்டுருங்க. நமக்கு அது 10 வரிகள், ஆனா இவங்களுக்கு மொத்த வாழ்க்கை அது. உங்களது கரவொலி மட்டும்தான் அவங்களுக்கு கூட்டிட்டு வரும். அடுத்தடுத்த மேடைகளுக்கு அனுப்புவது உங்களது கரவொலி மட்டும்தான். முட்கள் நிறைந்த பாதையில், தடைகள் நிறைந்த பயணத்தில், கண்ணீர் நிறைந்த வாழ்வில் முயற்சியை மட்டுமே நம்பி மெல்ல மெல்ல உடைத்து உச்சத்தை நோக்கி பயணப்படும் இந்த அம்மாவை பாராட்டுவதில் வானளவு மகிழ்ச்சி எனக்கு. வளருங்கள், வாழ்த்துகள், முயற்சி திருவினையாகட்டும். உங்களை ஒதுக்கிய உறவுகள், உங்களை ஒதுக்கிய உறவுகள் உதட்டில் கை வைத்து ஆச்சரியத்தோடு விழி பிதுங்கி கைத்தட்டி ரசிப்பார்கள். வாழ்த்துகள், வாழ்த்துகள். முதன்முறையாக இவங்க பெருமைப்படக்கூடிய விதத்திலே என்றும் நினைவில் வைத்துக் கொள்ளும் ஒரு விஷயத்தை நான் செய்ய போறேன். இவர்களின் கையால் நான் விருது பெற ஆசைப்படுகிறேன். இவங்க கொடுக்கணும், அதை நான் வாங்கணும். எல்லாரும் சமம்தான் என்பதை இந்த மேடை மூலம் இந்த உலகத்துக்கு நான் சொல்ல விரும்புறேன். இவங்க கொடுப்பாங்க, நான் வாங்கிப்பேன், சந்தோஷமா வாங்கிப்பேன்.
அனைவருக்கும் இனிமையான மாலை வணக்கம். ஒதுக்குகின்ற எங்களுக்காக கவிதையை கிழித்த அந்த அண்ணாவிற்கு எனது நன்றியை சமர்ப்பணம் செய்கிறேன். எல்லாம் புகழும் இறைவனுக்கே.
ரொம்ப மிக்க நன்றி கார்த்திகா ஸ்ரீ அண்ட் கவிஞர் shanmugavel சார். ஒரு ஸ்வீட்டான மூமெண்ட்டை நம்ம எல்லா மக்களுக்கு கொடுத்துருக்கீங்க. எந்த ஸ்டேஜ், நிறைய பேர் ஸ்டேஜ் ஏறி இருப்பீங்க, இப்படி ஒரு மூமெண்ட்ஸ் கிடைச்சிருக்குமா? கிடைச்சிருக்கவே வாய்ப்பு இல்லைங்க. நானும் நிறைய ஸ்டேஜ் பார்த்துட்டேன், இப்படி ஒரு மூமெண்ட் நான் பார்த்ததே இல்லைங்க. ஸோ கவிஞர் shanmugavel சார் ரொம்ப நன்றி.